அக்ரோடெக் சொல்யூஷனில் 7 HP power weeder எடுத்தோம். எனக்கு கிட்டத்தட்ட 6 ஏக்கரா 7 ஏக்கரா ஈஸியாக ஓட்டலாம். 10 ஏக்கரா வரையிலும் நாம் இதை எடுத்தோம்னா நல்லா இருக்குது. எந்த வேலை வேணாலும் செய்யலாம். நான் வந்து கொல்லங்கோயில் கிராமம், மூலவாளையம், ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. என்ன இது நல்லா இருக்குது. எந்த வேலை வேணாலும் பார் கட்டலாம், களை வெட்டலாம், கரும்பு காட்டில் களை வெட்டலாம், குச்சிக்காட்டில் களை வெட்டலாம். வாழைக்கு நல்லா பெட்டராக இருக்குது. எல்லாமே எல்லாம் நல்லா, எல்லா வேலைக்கும் நல்லா இருக்குது. சிறு விவசாயிகள் வந்து தாராளமாக எடுத்து இதை பண்ணலாம்.
ஓகே, என்னுடைய பேர் ஈஸ்வரமூர்த்தி, கந்தசாமிபாளையம், சிவகிரி, கொடுமுடி வட்டம். நாங்கள் மினி வீடர் வாங்கன்ட்டு ஒரு 1 இயராக பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இவங்க ஹரிஸ் அவர் அறிமுகப்படுத்தி அவர்கிட்ட வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் மினி வீடர் போய் வாங்கிட்டு வந்தோம். இது நாங்கள் வாழை கரும்பு தான் போட்டுக்கிறோம். எங்களுக்கு வந்து வாழைக்காட்டுக்கு ரொம்ப லேபர்ஸில் கிடைக்கிறதில்ல. இருந்தாலும் லேப் கூலி அதிகமாகுது. அதனால் இது வந்து ரெண்டாவது மருந்தடிக்காமல், அதாவது ரவுண்டப்போ அல்லது பாராக்கூட்டோ அடிக்காமல் நம்ம களை வெட்டிட்டோம்னா பயிர் வந்து நல்லா வருது. அந்த பயிர் வந்து ஹெல்த்தியாக வருது. மருந்தடித்த காட்டுக்கும் பவர் வீடர் ஓட்டும் காட்டுக்கும் வித்தியாசத்தை பார்த்துட்டு பக்கத்தில் வாங்கியிருந்தார் மாமா. அதை பார்த்துட்டு அவர் 6 மாதம் ஓட்டிகிட்டு இருக்காரு. நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கினோம். இப்போ நான் தான் ஓட்டுற திருப்தியாக இருக்குது. இப்போ 1 ஹவராக ஓட்டிகிட்டு இருக்கிறோம். களை வெட்டுறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது மினி வீடரு. அதே மாதிரி அடுத்தாப்பில் வந்து நாங்கள் கரும்பு வெட்டிட்டு பார் ஓட்டுறது அந்த ரோலர் வாங்கியிருக்கோம். அது இது மாதிரி ஓட்டிக்கலான்ட்டு இருக்கிறோம். எல்லாமே நான் எதிர்பார்த்த விட கொஞ்சம் எனக்கு அட்வான்ஸாகவே இருக்குது. பயந்துக்கிட்டு தான் வாங்கினோம். இருந்தாலும் எனக்கு வந்து இப்போ திருப்தியாக இருக்குது. அட்வான்ஸாக இருக்கிறனால நல்லா இருக்குது, தெளிவாக இருக்குது. நீங்களும் வாங்கி பயன்பெறுங்கிறது என்னுடைய விருப்பம்.